இரவு மணி பன்னிரண்டு. சாலை முழுக்க கும்மிருட்டு. அருண் காரில் தனியாக போய்க் கொண்டிருக்கிறான். இந்த அமைதி ஒருவித பயத்தை கொடுக்கிறது. திடீரென ஹெட்லைட் வெளிச்சத்தில் ஒரு உருவம். வெள்ளைச் சேலையில் முகத்தை மறைத்து அவள் சாலையோரத்தில் நிற்கிறாள். அருணுக்கு நெஞ்சு படபடக்க கண்ணாடியை தட்டுகிறாள். ஐயா, என்னை வீட்ல கொண்டு போய் விட்டுருங்க. மெல்லிய குரல். அருணுக்கு தயக்கம். ஆனா இரவு மணி பன்னிரண்டு. சாலை முழுக்க கும்மிருட்டு. அருண் காரில் தனியாக போய்க் கொண்டிருக்கிறான். இந்த அமைதி ஒருவித பயத்தை கொடுக்கிறது. திடீரென ஹெட்லைட் வெளிச்சத்தில் ஒரு உருவம். வெள்ளை சேலையில் முகத்தை மறைத்து அவள் சாலையோரத்தில் நிற்கிறாள். அருணுக்கு நெஞ்சு படபடக்க கண்ணாடியை தட்டுகிறாள். ஐயா, என்ன வீட்ல கொண்டு போய் விட்டுருங்க. மெல்லிய குரல். அருணுக்கு தயக்கம். ஆனால் அவள் தனியாக நிற்பது? சரி, ஏறுங்கள் என்றான் அருண். அவள் ஏறியதும் கார் முழுவதும் ஒரு உறைபனி குளிர்ச்சி பரவுகிறது. இது ஏசியின் குளிரில்லை.
அருண் வேகமாக கதவை லாக் செய்கிறான். என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஓட பாக்குறீங்க? அவள் அலறுகிறாள். அவர் என்னை கொன்னுடுவார். அருண் மனதிற்குள் பயம். வெளியே தைரியத்தை வரவழைத்து, கொலையாளியா? அல்லது நீங்களா யாரையாவது கொன்னுட்டு வரீங்களா என்று கேட்கிறான். அவள் அலறுவதை நிறுத்திவிட்டு அமைதியாக அவனை பார்த்தாள். அந்த பார்வையிலிருந்த வெளியைக் கண்ட அருண் அதிர்ச்சியில் உறைந்தான்.
அந்த பெண் மெதுவாக பேசினாள். நான் அவரை கொல்லவில்லை, அவர்தான் என்னை கொன்றுவிட்டார் என்று சொல்லி முடிக்க அவள் கழுத்து அடேங்கப்பா தலை முழுவதுமாக முன்னூற்று அறுபது டிகிரி சுழன்று அருணை பார்த்தது. முகம் முழுவதும் இரத்தம். அருண் உறைந்து போய் கத்தினான். போ, என்னை விட்டுடு. அவள் நீண்ட நகங்களால் கண்ணாடியை சுரண்டினான். கண்ணாடி உடைந்தது. வேறு வழியின்றி அருண் கண்ணை மூடியபடியே காரை முழு வேகத்தில் ஓட்டினான். ஒரு விபத்து நிச்சயம். காரும் மரமும் மோதிக்கொண்டன. பயங்கர சத்தம். அருண் பலத்த காயங்களுடன் வலியுடன் காரிலிருந்து வெளியேறினான். அந்த பேயை காணவில்லை. நிம்மதியுடன் அந்த இடத்திலிருந்து தப்பியோட ஆரம்பித்தான். இரத்தம் வழிய நடந்தான் நடந்தான். திடீரென எதிர்ப்புறத்தில் இன்னொரு கார் ஹெட்லைட் வெளிச்சத்துடன் வந்து நின்றது. அருண், ஐயா, இங்க விபத்து! அவனுக்கு உதவ வந்த இளைஞனை பார்த்தவுடன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். இளைஞன், ஐயா, என்னாச்சு உங்களுக்கு? அருண், விபத்து, அந்த பேய். அருண் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த இளைஞன் காரிலிருந்து அதே வெள்ளை சேலை அணிந்த பெண்ணை வெளியே அழைத்து வந்தான். அவள் இப்போது காயங்கள் இல்லாமல் அழகாக இருக்கிறாள். அருண் அதிர்ச்சியில், அம்மா, நீங்க தான்? பெண் சிரித்தபடி, ஐயா, நீங்க தான் என்னை ஏத்த மறுத்துட்டு வேகமா போய் விபத்தை ஏற்படுத்திட்டீங்க. அருணுக்கு எது உண்மை என்று புரியவில்லை. நான் தான் எல்லாவற்றையும் கற்பனை செய்து கொண்டனா?
அந்த பெண் அருணின் கன்னத்தில் கையை வைத்து, ஐயா, நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்கிறாள். அந்த நேரத்தில் அருண் அவள் சேலையை உற்று பார்க்கிறான். அட கடவுளே, அதே காய்ந்த இரத்தக்கரை. அருண் உடனே பின்னால் நகர்ந்தான். இளைஞன் கோபமாக, ஏன் எங்க அம்மா மேல சந்தேகப்படுறீங்க? பெண், இது பழசையா, எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல இறந்துட்டார், அப்போ பட்டது. அருண் தன்னை சமாதானப்படுத்த முயன்றான்.
இளைஞன் அருணை தூக்க முயற்சிக்கும்போது அந்த பெண்ணின் கழுத்திலிருந்த மாங்கல்யம் கீழே விழுந்தது. அது இன்னும் உடையவில்லை என்றால் அவளது கணவன் சாகவில்லை. அப்படியானால் அந்த இளைஞன் சொன்னது பொய். அருண் மாங்கல்யத்தை காட்டி, உங்க கணவர் சாகலையே என்று கேட்கிறான். அவள் இப்போது மீண்டும் பழைய கோர சிரிப்புடன் அருணை பார்த்தாள். உண்மையில் நான் தான் இந்த சாலையில் விபத்தில் இறந்த கணவனின் ஆவி என்று சொல்லிவிட்டு அவள் உருவம் திடீரென மறைந்து போனது. அருண் திகைத்து நின்றான். ஆவி மறைந்துவிட்டது. ஆனால் அந்த இளைஞன், அவன் அருணை பார்த்து சத்தமாக சிரித்தான். அந்த சிரிப்பில் எந்த அன்புமில்லை. அது கொலைகாரனின் சிரிப்பு. இளைஞன், நீ இன்னும் சாகலையா? பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு தன் கையில் வைத்திருந்த மண்வெட்டியை எடுத்து அருணின் அடிவயிறை நோக்கி குத்தினான். அருண் இப்போது ஆவியால் இல்லை, ஒரு தொடர் கொலைகாரனால் மாட்டிக்கொண்டான். அருண் கடைசி அலறலுடன் தரையில் விழுந்தான். இளைஞன் அவன் கையில் இருந்த கடிகாரத்தை பிடுங்கி, நீதான் என்னோட நூத்தி பதிமூன்றாவது பலி என்று முணுமுணுத்தான். அருண் வலியுடன் மரத்தின் உச்சியில் உள்ள அறிவிப்பு பலகையை பார்த்தான். அதில் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த சாலையில் நூத்தி பனிரெண்டு பேர் காணாமல் போயுள்ளனர் என்று எழுதப்பட்டிருந்தது. அந்த இளைஞன் சிரித்துக்கொண்டே இருளில் மறைந்தான். நெடுஞ்சாலையில் அருணின் இரத்தக்கரை மட்டும் மிஞ்சியது.